உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
தாளம் மீடியா சுவிட்சர்லாந்தில் முதல் முறையாக இசைஞானி இளையராஜா அவர்களின் மாபெரும் இசை நிகழ்ச்சியை இசை பிரியர்களுக்காக வழங்குகின்றார்கள்.
பேரன்புமிக்க இசை ரசிக பெருமக்களே, வருகின்ற அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி சுவிட்சர்லாந்தில் பாசல் நகரில் உள்ள உங்கள் அனைவரையும் சந்திக்க வருகிறேன். இந்த இசை நிகழ்ச்சியின் மூலமாக பெறுகின்ற நிதியில் ஒரு பகுதியை தாயகத்தில் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நம் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கும் நன்கொடையாக வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பிலிக்ஸ்டின் கோட் மூலம் பத்து வீத விசேட விலை கழிவை நுழைவுதல்களில் நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். அக்டோபர் ஐந்தாம் தேதி பாசல் நகரத்தில் சென்ட் யாக்கோப் சாலில் உங்களை மகிழ்விக்க வருகை தருகின்றார் இசைஞானி இளையராஜா அவர்கள். எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். இஸ்ரேல் லெபனான் மீது தொடர்ச்சியாக தாக்குதல் மேற்கொண்டு வருகின்றது. இவ்வாறு மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் பிரெஞ்சு பிரஜை ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இவ்வாறு கொல்லப்பட்ட பிரெஞ்சு பிரஜைகள் வரிசையில் இப்பொழுது கொல்லப்பட்டிருப்பவர் இரண்டாவது பிரெஞ்சு பிரஜை என்பது குறிப்பிடத்தக்கது. இதனை அடுத்து France நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் உடனடியாகவே லெபனான் நாட்டிற்கு விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்றார். அங்கு அதிகாரிகளை சந்தித்து அவர் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். இஸ்ரேல் தொடர்ச்சியாக லெபனான் மீது மேற்கொள்ளும் தாக்குதலை நிறுத்த வேண்டும் என்று France நாடு கோரிக்கை முன்வைத்திருக்கின்றது. இதன் ஒரு கட்டமாக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையை உடனடியாக கூட்ட வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்து பாதுகாப்பு சபையை கூடி இருபத்தோரு நாட்கள் போர் நிறுத்த நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு இஸ்ரேல் நாட்டிற்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. இஸ்ரேல் பிரான்சின் வேண்டுகோளையோ அல்லது ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையின் உத்தரவையோ செவிமடுக்காமல் தொடர்ச்சியாக லெபனான் மீது தாக்குதலை நடத்தி வருகின்றது. லெபனான் மீது ஞாயிற்றுக்கிழமை இரவு மேற்கொள்ளப்பட்ட ஓர் இரவு தாக்குதலில் மாத்திரம் ஐம்பத்தொன்பது பேர் வரை கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதனை அடுத்தே France நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் லெபனானுக்கு நேரடியாக விஜயம் மேற்கொண்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. லெபனான் நாட்டின் மீது இஸ்ரேல் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வரும் தாக்குதலை கண்டித்து பிரான்சில் இருபத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுள்ளது. Paris பிளஸ்துலா ரிப்பப்ளிக்கில் இந்த ஆர்ப்பாட்டம் இருபத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் பொழுது France நாட்டின் குடியரசுத் தலைவருக்கு எதிரான கோஷமும் அங்கு முன்வைக்கப்பட்டிருந்தது. இஸ்ரேலின் பயங்கரவாத தாக்குதலுக்கு மேக்ரோ உடந்தையாக இருக்கின்றார் என்ற கோஷம் அங்கு எழுப்பப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஒரு பயங்கரவாத நாடு என்ற கோஷமும் எழுப்பப்பட்டது. இஸ்ரேல் தொடர்ச்சியான தாக்குதலை லெபனான் மீது மேற்கொண்டு வருகின்றது. லெபனான் மீது மேற்கொள்ளப்படும் இந்த தாக்குதலில் அதிகளவில் பொதுமக்கள் உயிரிழந்து வருகின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் வெளிநாட்டவர்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையை முன்னெடுப்பதில் France நாட்டின் தற்போதைய உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ கடுமையான நடவடிக்கைகளை முன்மொழிந்து வருகின்றார். குறிப்பாக வெளிநாட்டவர்கள் பிரான்சுக்கு வருவது தொடர்பாக அதில் ஏற்படுத்தப்படும் கட்டுப்பாட்டு நடவடிக்கை பற்றி ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று ருத்தையோ தெரிவித்திருக்கின்றார். ருத்தையோவின் இந்த கருத்தை ரசம்பிளுமோ நேஷனல் கட்சி வரவேற்றிருக்கின்றது. அதேவேளை நாடாளுமன்றத்தின் தலைவர் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட முடியாதது என்று கருத்து வெளியிட்டிருக்கின்றார். ஆயினும் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ தனது முன்னெடுப்பை தொடர்ந்து அவர் வலியுறுத்தி வருகின்றார். சர்வஜன வாக்கெடுப்பு பற்றி அவர் தெரிவித்து வருகின்ற கருத்துக்கள் தீவிர வலதுசாரிகள், வலதுசாரி கட்சிகளை சார்ந்தவரை கவர்ந்து வருகின்றது. அவர்கள் ருத்தையோ அவர்களது இந்த நடவடிக்கைக்கு ஆதரவு கரம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் V T cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் V T cash and carry La Chapelle.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், Paris மாநகரில் கார்டு நார்டிலும் திறக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
ஷாப் நிறுவனத்தின் அங்கீகாரம் பெற்ற விற்பனையாளர்கள் ஆயினி கோல் சிட்டி. உங்கள் குறுகிய தூர பயணங்களை துரிதமாகவும் இலகுவாகவும் மேற்கொள்ள தினமும் உங்கள் பணியிடங்களுக்கு குறித்த நேரத்தில் சென்று திரும்ப பிரயாணத்துக்குரிய உங்கள் பணச் செலவை மீதப்படுத்த உங்களுக்கு சொந்தமான போக்குவரத்து சாதனம் ஷாப் த்ரோத்தினெத் எலக்ட்ரிக், ஷாப் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் உத்தரவாதத்துடன் மலிவாக பெற்றுக்கொள்ள ஆயினி கோல் சிட்டி, எழுபத்தைந்து ரூ லூயி பிளான், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் வெளிநாட்டை பூர்வீகமாக கொண்டவர்கள் குற்றச் செயல்களில் ஈடுபடுகின்ற பொழுது அவர்களுக்கு இரட்டிப்பான தண்டனை வழங்குவதற்கு உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ நடவடிக்கை எடுப்பாரே ஆனால் அதனை தாங்கள் பாராட்டுவதாக ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கின்றார். அவர் தனது கருத்தை ஊடகங்களுக்கு கூறியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ருத்தையோ தற்பொழுது வெளிநாட்டவர்களை பிரான்சில் இருந்து வெளியேற்ற வேண்டும் என்பதில் மிக மும்முரமாக தனது நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். தனது கருத்துக்களை ஊடகங்களிலும் முன்வைத்து வருகின்றார். இந்த சந்தர்ப்பத்திலேயே ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியினுடைய ஊடக தொடர்பாளர் தனது கருத்தை வெளியிடுகின்ற பொழுது புரூனோ ருத்தையோ பேசுவது போல செயற்பாட்டை முன்னெடுத்தால் அவரை தாங்கள் பாராட்டுவதற்கு தயாராக இருப்பதாக கூறியிருக்கின்றார். France நாட்டில் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி விசேட பாதுகாப்பை France நாட்டில் மேற்கொள்ளுமாறு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். அக்டோபர் ஏழு என்பது ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி ஓராண்டு நிறைவு பெறும் நாளாக இருக்கின்றது. இந்த நாளில் France நாட்டில் பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள், பேரணிகள் நடத்தப்படலாம் என்பதனால் பாதுகாப்பு அதிகாரிகள் அந்த விடயத்தில் மிகவும் கவனமாக இருந்து பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று ருத்தையோ தெரிவித்திருக்கின்றார்.
இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் என்பது ஓர் ஆண்டை தாண்டியும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். குறைந்த விலையில் அனைத்து பிரயாண ஒழுங்குகளையும் செய்து தருகின்றார்கள். இந்த துறையில் பல வருட கால அனுபவம் கொண்டவர்கள் கிங்ஸ் டிராவல்ஸ்.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
Paris பல்கலைக்கழக மாணவி பிலிப்பீன் கொடூரமாக கடந்த இருபதாம் தேதி கொல்லப்பட்டிருந்தார். அவர் கொல்லப்பட்டது மாத்திரமல்ல, அரைகுறையாக புதைக்கப்பட்டும் இருந்தார். இந்த நிலையில் காவல்துறையினர் அவரது உடலை கண்டெடுத்திருந்தது. தொடர்ந்து இந்த கொலைக்கு காரணமானவர் யார் என்பதை காவல்துறையினர் தேடி சுவிட்சர்லாந்தில் தஞ்சமடைந்திருந்த மொரோக்கோ நாட்டை சேர்ந்த ஒருவரை கைது செய்து தற்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. இந்த நிலையில் பிலிப்பீனின் இறுதிக்கிரியைகள் கடந்த இருபத்தாறாம் தேதி நடைபெற்றது. இந்த இறுதிக்கிரியைகள் நடைபெற்ற நாளில் Ile-de-France தலைவி வலரி பெக்ரஸ் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டார். அவர் அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட வேளையில் பிலிப்பீனின் வழக்கு நடைபெறுகின்ற பொழுது வழக்கறிஞரின் செலவை ஈடு செய்வதற்காக தான் நிதி உதவி வழங்குவதாக அறிவித்திருந்தார். அந்த நிதி உதவியை பிலிப்பீனின் பெற்றோர்கள் நிராகரித்திருக்கின்றார்கள். தமக்கு இணையம் வழியாக சேகரிக்கப்படுகின்ற பணம் போதுமானதாக இருக்கின்றது, எனவே தங்களுடைய நிதி உதவி தேவையற்றது என்று பெற்றோர்கள் கூறியிருக்கின்றார்கள்.
Paris நகரத்தை வலம் வருகின்ற பெரிஃபெரிக் வீதியில் வேக கட்டுப்பாடு அக்டோபர் மாதம் முதலாம் தேதியில் இருந்து நடைமுறைக்கு வருகின்றது என்பதை Paris நகர சபை உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றது. ஏற்கனவே இது தொடர்பான செய்திகள் வெளியாகியிருந்த பொழுது அதனை பின் தள்ளுவதற்கான நடவடிக்கைகள், அந்த வேக கட்டுப்பாட்டை நிறைவேற்ற வேண்டாம் என்று Ile-de-France மாகாண தலைவி கோரிக்கை விடுத்திருந்தார். அதற்கான நிவாரணப் பணிகளை முன்னெடுப்பதாகவும் அவர் கூறியிருந்தார். இந்த நிலையில் அந்த வேக கட்டுப்பாடு என்பது குறைக்கப்படுமா அல்லது ஏற்கனவே இருக்கின்ற வேகம் தொடருமா என்ற கேள்வி எழுந்திருந்த நிலையில் தற்பொழுது வேக கட்டுப்பாடு நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலேயே பெரிபெரிக் வீதியில் முதலாம் தேதி அக்டோபர் மாதம் முதலாம் தேதியில் இருந்து வாகனங்கள் பயணிக்க முடியும். இவ்வாறு இந்த கட்டுப்பாட்டை மீறுகின்ற பொழுது அபராதம் விதிக்கப்படும் என்பதும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனவே Paris நகரத்தில் Paris நகரத்தை சுற்றி வருகின்ற இந்த பெரிபெரிக் வீதியில் வாகனங்கள் செலுத்துகின்ற பொழுது அக்டோபர் முதலாம் தேதி முதல் வேக கட்டுப்பாட்டை வாகன சாரதிகள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என கேட்கப்பட்டுள்ளது.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்பிளி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், Paris மாநகரில் கார்டு நார்டிலும் திறக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.